siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா கண்ட கனவால் சாமியார் சொன்னது எல்லாமே உண்மையாயிடக்கூடாது. நாம் இருந்தால் தான் எப்படியாவது மனோஜுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்க முடியும். எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் பையன் மனோஜை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு சாமியார் சொன்ன மாதிரியே இங்கே சகப்பு கலரில் சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு அங்கே சாமியார் சொன்ன மாதிரி மனோஜ் ரோகிணி ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது போல் அப்படின்னு விஜயாவும் அதை நம்பி இங்கே பொய் சொல்லி ஏமாத்துனதெல்லாம் தெரியாமல் இப்படி இதை நம்பி நடந்துக்கிறாங்க. விஜயா இப்படி செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா மனோஜ், சாமியார் சொன்னதை உங்கள் அம்மா ஏற்றுக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்கன்னு சொன்னியே, இப்போ சாமியார் சொன்ன மாதிரி உன்னையும் என்னையும் ஒன்று சேர்ந்து வாழ விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வர வர என்னையும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி மாதிரி என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட தான் போகிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே பார்வதியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பார்வதி கிட்ட இங்கே முத்து கேட்குறாரு, என்ன வரும்போதே பெரிய பையோட வரீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அதனால தான் எல்லாரும் ஒரே மாதிரி இங்கே வந்து துணியெல்லாம் போட்டுட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இங்கே நானும் விஜயாவும் இங்கே எல்லாத்தையுமே ஏற்பாடு செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு போக, அது யாரோட பிறந்த நாள் என்ன ஏதுன்னு கேட்க, அதெல்லாம் நாங்கள் அப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் விஜயாவும் அங்கே சிந்தாமணியோட பிறந்த நாளைக்கு போகிறதுக்கு அங்கே சிந்தாமணி ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரியே ரொம்ப அழகாக அங்கே நகையெல்லாம் போட்டுக்கிட்டு மற்றவங்க மாதிரி பணக்காரங்களாக தெரியணுன்றதுக்காக அங்கே வந்து நிக் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு வந்து நிற்க, இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், என்ன விஜயா இப்படி இருக்க, நல்லா மேக்கப்பெல்லாம் செஞ்சு நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு அப்படி யாருடைய பிறந்த நாளைக்கு தான் போகிறேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைங்க, நான் சொன்னால் நீங்கள் திட்டுவீங்க, ஆனாலும் சொல்லாமல் போகக்கூடாதுல்ல, அந்த சிந்தாமணிங்க முன்னாடி என் ஃப்ரெண்டாக இருந்தாங்கல்ல, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் தாங்க, அவங்களோட பிறந்த நாளாம், நிறைய பேர் வருவாங்களாம், என்னையும் கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே அவங்கக்கிட்ட நான் பெருசாக பேசுகிறதில்ல, டான்ஸ் கிளாஸ்க்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் நம்மளை நம்பி மரியாதை கொடுத்து கூப்பிட்ருக்காங்க. பார்வதி சொன்னாலே தாங்க போகிறேன், போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடனே திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி பார்வதி வரதுனால நீ போகிறத நான் ஒத்துக்கிறேன், ஆனாலும் இவ்வளோ நகையவும் போட்டுட்டு போகணுமான்னு கேட்குறாரு அண்ணாமலை. ஆமாங்க, நம்மக்கிட்டேயும் நகை இருக்குன்னு மற்றவங்களுக்கு தெரிய வைக்க வேண்டாமா? அதுவும் அந்த சிந்தாமணி சாதாரண ஆளே இல்லை, பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறவங்க எல்லாத்தையுமே அவங்க வீட்டுக்கு இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்காக வர சொல்லியிருக்காங்களாம். நானும் அப்படி போனால் தானங்க எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் தருவாங்க. எப்பயும் போல் வீட்டில் இருக்கிற மாதிரியே போனால் அப்புறம் என்னை பற்றி தப்பாக நினைப்பாங்கல்ல. என் மருமக ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னெலாம் சொல்லி வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது நாமளும் பணக்காரங்கன்னு காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி நானும் பார்வதியும் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வாங்கி கொடுத்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு பார்வதியை கூட்டிகிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை மீனாவை பார்த்து, பாத்தியா மீனா, அடுத்தவங்க கிட்ட நம்ம பணக்காரங்கன்னு காமிக்கணும்னு இவ்வளோ நகையவும் போட்டுட்டு போகிறாளே, இதனால் ஏதாவது பிரச்சனை வந்தால் எப்படி இந்த விஜயா சமாளிப்பான்னு கேட்க, அத்தை அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டாங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும், ஏன்பா அந்த சிந்தாமணி பெரிய ஆளு தான், ஆனால் அவங்கக்கிட்ட அம்மாவை பேசக்கூடாதுன்னு சொல்லியும் ஏன்பா அம்மா இப்படி அவங்க பிறந்த நாளைக்கெல்லாம் போகிறாங்க? அந்த சிந்தாமணி ஒன்றும் அம்மா நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவங்களாம் கிடையாது. நம்ம மீனாவுக்கே எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாங்க. இப்போ தான் ஏதோ மீனா பிஸ்னஸ் செய்யும்போது அமைதியாக இருக்கிறாங்க சிந்தாமணி. அவங்க பிறந்த நாளைக்கு அம்மாவும் பார்வதி அத்தையும் கண்டிப்பாக போயே ஆகணுமா என்ன? நீங்கள் தான் நீங்களாவது சொல்லியிருக்கலாம்லப்பா போக வேண்டான்னு அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை, விஜயா பெருசாக வெளியில் எங்கேயும் போகிறதில்ல, போனால் பார்வதி வீட்டுக்கு தான் போவா. இப்போ பார்வதி கூட போகிறதுனால கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. அதனால் நீ கவலைப்படாமல் சவாரிக்கு கிளம்பு. அப்படியே நான் சொன்னாலும் உங்கள் அம்மா என் பேச்சை கேட்கவா போகிறா? நீ வேற பேசிகிட்டு இருக்கியே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரிப்பா நான் வெளியில் சவாரி இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்துவும் கிளம்பிடுறாரு. அங்கே சிந்தாமணியோட வீட்டில் நிறைய பேர் வந்திருக்காங்க சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்காக. பாத்தியா பார்வதி எத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்கன்னு, எல்லாரும் பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வந்திருக்காங்க போல், எவ்வளோ நகையெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் நானும் அவங்கள மாதிரியே நிறைய நகை போட்டிருக்கிறதுனால நம்மளை கூட பணக்காரங்களாக தான் நம்புவாங்க அப்படின்னு அங்கே ரொம்ப சந்தோஷமாக எல்லார்கிட்டேயும் பேசி சிரிச்சுக்கிட்டு அவங்க கொண்டு போன கிஃப்டெல்லாம் இங்கே சிந்தாமணி கிட்ட கொடுக்க, சிந்தாமணி இங்கே வந்து இவங்க தான் என் மாஸ்டர் அப்படின்னு எல்லார்கிட்டையும் அறிமுகப்படுத்துனதுனால ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. அந்த சமயம் இங்கே எல்லாரும் இங்கே பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கும்போது இங்கே என்னோட எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு, நானும் என் ஃப்ரெண்டும் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை, ஆனால் ஒன்றா தான் படித்தோம், என் ஃப்ரெண்டை கூட நான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு இங்கே முக்கியமான ஒருத்தவங்க வராங்கன்னு சிந்தாமணி வெளியில் போய் தன்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வர, இவங்க யார் பார்வதி, பெரிய ஆளாக தான் இருக்காங்க போல், பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்களோ, அதான் வெளியில் வாசல் வரைக்கும் போய் சிந்தாமணி கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்ல எல்லார்கிட்டையும் அவங்க பணக்கார ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்துகிறாங்க சிந்தாமணி. அந்த சமயம் அங்கே என் நகையை வந்து எல்லார்கிட்டையும் காமிச்சு பெருமையாக தன்னை தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க. என் மருமக பெரிய கோடீஸ்வரி, அவள் வந்து நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, என் மருமக தான் இந்த நகையெல்லாம் வாங்கி கொடுத்தா அப்படின்னு ரோகிணியை விட்டு கொடுக்காம பெருமையாக பேசிகிட்ருக்க, அங்கே வந்த சிந்தாமணியோட ஃப்ரெண்டும், ஆமாம் சிந்தாமணி என் நகை காணோன்னு சொன்னல, அதே நகை மாதிரி உன் மாஸ்டர் போட்டிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த நகை மாதிரி தான் இருக்குது, அதான், ஆனால் இது உன்னுடைய நகைன்னு எப்படி தெரியும்னு கேட்க, அவங்கள இங்கே வர சொல்லு நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லும்போது அங்கே வந்த விஜயா நகை போட்டிருக்கிறதையே பார்த்துட்ருக்கிறத பார்த்துட்டு, என்ன சிந்தாமணி என் நகையவே பார்க்குறீங்க, இந்த நகை ரொம்ப நல்லா இருக்குல்ல, என்னோட மருமக ரோகிணியை பற்றி சொல்லியிருக்கேன்ல, அவள் தான் ஆசைப்பட்டு எனக்காக வாங்கி கொடுத்தா, அவளுக்கு இதெல்லாம் வாங்குறது ரொம்ப சாதாரணம், ஏன்னா அவள் உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு, அவளுக்கு நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, நான் ஆசைப்பட்டு கேட்டால் என்ன வேணாலும் அவள் செய்வா அப்படின்னு பெருமையாக பேச, உடனே இங்கே சிந்தாமணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உங்கள் மருமக நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டதுக்கு பணம் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கணும், ஆனால் என் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, இது என்னோட நகை அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதியும் என்ன சிந்தாமணி உங்கள் ஃப்ரெண்டு என்னென்னவோ சொல்கிறாங்க, இது பார்வதிக்கு இங்கே வந்து விஜயாவுக்காக ஆசை ஆசையாக ரோகிணி வாங்கி கொடுத்த நகை தாங்க, ஒரே நகை மாதிரி நிறைய இருக்கும்ல, நீங்கள் உங்கள் நகைன்னு இதை வந்து பார்த்த உடனே சொல்கிறீங்க, ஆனால் இது விஜயாவோட நகை எனக்கு நல்லா தெரியும்னு சொல்ல, வேணும்னா அந்த நகையை எடுத்து திருப்பி பாருங்க, அதில் என்னோட பேரும் என் வீட்டுக்காரரோட பேரும் போட்டிருக்கும், அப்படி போடலைன்னா அது உங்கள் நட நகை, போட்டிருந்தா என் நகைங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயாவும் அதை எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் பார்வதி இவங்க சொன்னது உண்மைதான் போல, அந்த ரோகிணி இதுலேயும் என்னை ஏமாத்திட்டாளா, இவங்க பேர் இந்த நகையில் இருக்குது, அப்போ இது இவங்க நகையா அப்படின்னு திரு திருன்னு முழிக்க, உடனே இதை பார்த்துட்டு இங்கே சிந்தாமணி சொல்கிறாங்க, ஆமாம் இது ஓ நகையே தான், இவங்கக்கிட்ட எப்படி போயிருக்கும் அப்படின்னு அங்கே பெரிய பிரச்சனை வர உடனே அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இந் இங்கே உடனே பார்வதியும், என்னது இது, அவங்க நகையாக தான் இருக்குது, முதல்ல திருப்பி கொடு, இல்லைனா போலீஸ் வந்து ஒன்றை தான் கூப்பிட்டு போய் விசாரிக்கணும்னு சொல்லிடுவாங்க, எப்படி இது உன்கிட்ட வந்தது அப்படின்ற மாதிரி கேட்க, ரோகிணி இப்படி யார்கிட்டேயோ நகையை எடுத்துகிட்டு வந்து இந்த விஷயத்தில் என்னை இப்படி மாட்டி விட்டுட்டாலே நான் ஏமாந்து போய் நிற்கிறேனேன்னு சொல்ல, நகையை திருப்பி கொடுத்துட்டு விஜயா சொல்கிறாங்க, இதை உண்மையாகவே என் மருமக கொடுக்க போயிட்டு வாங்கிட்டு வந்த நகைன்னு நினச்சேன், இதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, நகையை வேணும்னா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு பேச, அங்கே நகையோட ஓனரும் விஜயாவையும் பார்வதியவும் வெளுத்து வாங்குறாங்க. உடனே சிந்தாமணியும், என்ன மாஸ்டர் நீங்கள் பெரிய ஒரு இடத்துல இருக்கீங்க, நல்லா வேலை செஞ்சு சம்பாதிக்கிறீங்க, உங்கள் மருமக இப்படி உங்களை ஏமாத்திருக்காங்க, அடுத்தவங்க நகையை போட்டுட்டு வந்துட்டு இவ்வளோ பெருமையாக வேற பேசிகிட்டு இருந்தீங்களே இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்க, தலை குனிஞ்ச விஜயா எதுவுமே பேசாமல் நகையை திருப்பி கொடுத்துட்டு அவமானப்பட்டு அங்கேருந்து உடனே பார்வதியை கூட்டிகிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. வரும்போது விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம். பாத்தியா பார்வதி, பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னு ஆசை ஆசையாக கிளம்பி வந்தா இந்த ரோகிணி தந்த நகையை நான் போட்டுட்டு வந்திருக்க கூடாது, வந்தவங்க முன்னாடி ரொம்ப அவமானப்பட்டுட்டோம், நீயும் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அந்த நகையோட ஓனர் நல்ல வேலை சிந்தாமணியோட ஃப்ரெண்டாக இருக்க நகையை மட்டும் வாங்கிக்கிட்டு போலீஸில் மாட்டி விடலை, இல்லைனா என் நிலமை என்ன ஆயிருக்கும், இப்படி நான் போலீஸில் மாட்டிக்கணும் அவமானப்பட்டு நிற்கணும்னு வேணும்னே திட்டம் போட்டு தான் அந்த ரோகிணி இந்த நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கு அந்த ரோகிணிக்கு, அவளை சும்மா விட்டுருவேனா? ஏற்கனவே சாமியார் சொன்னதால தான் அந்த வீட்டில் நான் ரோகிணியை எதுவும் பேசாமல் பொறுமையாக இருக்கேன், இதுக்கு மேலேயும் நான் அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது, அவள் இன்னும் என்னெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கான்னு தெரியல, அவள் நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்தப்பவே அதை வாங்கியிருக்க கூடாது, என் வீட்டுக்காரர் சொன்ன பேச்சை நான் கேட்காம தான் இவ்வளோ அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் ரோகிணியை பற்றி பேசிக்கிட்டே போக, உடனே பார்வதியும், ஆமாம் இனி அந்த ரோகிணி என்ன கொடுத்தாலும் பார்த்து யோசிச்சு வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே வாங்கு, இந்த ரோகிணி எப்போ என்ன செய்கிறானே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விஜயா, நான் என் வீட்டுக்கு போகிறேன், நீயும் உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போன விஜயா ரொம்ப சீக்கிரமாகவே வீட்டுக்கு வரதை அண்ணாமலை கவனிக்கிறாரு. என்னாச்சு விஜயா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதுக்குள்ளேயா ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு வர ரொம்ப நேரமாகும்னு சொல்லிட்டு போனேன், சாப்பிட்டுட்டியா அப்படின்னு கேட்கும்போது, எங்கே சாப்பிட, எனக்கு அந்த ஃபங்க்ஷனில் இருக்கவே பிடிக்கல, அதான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க கோவமாக. என்ன விஜயா ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போனா பார்வதி கூட பாதியிலே வந்துட்டாளா, ஒன்றும் புரியல அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாங்க. இங்கே ரொம்ப சந்தோஷமாக மனோஜோட கடைக்கு போன இங்கே வந்து ரோகிணி மனோஜ் கிட்ட, மனோஜ் உங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு உன் அம்மாவுக்காக புதுசாக நல்ல விலை கூடின ஒரு சேலை வாங்கலான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, விஜயாத்தைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்போ நான் நல்ல பேர் வாங்கி மனசை மாற்றிட்டேன்னு வையேன், அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் நான் செய்ய வேண்டாம். மீனா கிட்ட எப்பயும் போல் என்னை என் முன்ன என் விஜயம் மீனா முன்னாடி எப்பயும் போல் என்னை திட்ட மாட்டாங்க, என்னை அவமானப்படுத்த மாட்டாங்க. மீனா முன்னாடி நான் தலை நிமிர்ந்து நிற்கலாம்ல, அதனால தான் இப்படிலாம் யோசனை பண்ணியிருக்கேன்னு சொல்ல, நீ என்ன வேணாலும் செய், ஆனால் நான் எப்பயுமே உனக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன். நீ அம்மாவுக்கு பிடிச்ச எதுனாலும் வாங்கி கொடு, பணம் வேணுமான்னு கேட்க, இல்லை என்கிட்ட இருக்குது, இன்னைக்கு விஜயாத்தைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு சேலையெல்லாம் வாங்கிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கடையில் போய் விஜயாவுக்கு சாரியெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க ரோகிணி. இங்கே ரோகிணியும் மனோஜும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. இங்கே ரோகிணி வரணும், அவகிட்ட நான் கேள்வி கேட்கணும், இன்னைக்கு அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அந்த சாமியார் சொன்னது நடந்தாலும் நடக்கலைனாலும் என்ன அவமானப்படுத்தின ரோகிணி, என்ன போலீஸில் மாட்டி விடணும்னு திட்டம் போட்ட ரோகிணி இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு விஜயா ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. மீனா வந்து காஃபி கொடுக்குறாங்க, வேண்டான்னு சொல்லிடுறாங்க. இங்கே வந்து ஸ்ருதி வந்து விஜயா கிட்ட என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எதையும் கண்டுக்காம விஜயா கோவத்திலே இருக்கிறத எல்லாரும் கவனிக்கிறாங்க. ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு, அம்மா இன்னைக்கு எப்பயும் இல்லாமல் கடையில் நிறைய கஸ்டமர் வந்தாங்க, ரோகிணி கடைக்கு வந்தாலே நிறைய லாபம் கிடைக்குதுமா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் மனசு மாறி நானும் ரோகிணியும் பேசலாம், ரோகிணி என் கடைக்கு வரலான்னு சொன்னதுலேருந்து எனக்கு அந்த கடையில் நல்ல லாபம் பணம் வரவு வருதுமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா உனக்கெல்லாம் நல்லதாக நடக்குது, ஆனால் நான் தான் இந்த ரோகிணியால் அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலமை அப்படின்னு சொல்ல, ரோகிணி ஆண்டி என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. இன்னைக்கு கூட உங்களுக்காக ஆசை ஆசையாக ஒரு சாரியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கலரில் இந்த சாரீ வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள், நல்ல விலை கூடின சேலை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை கையில் வாங்கின விஜயா இதையும் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தான்னு தெரியல, கண்டிப்பாக பணம் கொடுத்து வாங்கியிருக்க மாட்டா, இவ தான் சரியான ஆளாச்சே, என் மனசை மாற்ற என்ன வேணாலும் செய்வா, வாங்கிட்டு வந்து நிறைய பொருளெல்லாம் கொடுத்து ரொம்ப நல்லவனை காமிச்சு என் மனசை மாற்றி இதே வீட்டில் இருக்கலான்னு இந்த ரோகிணி நினச்சி இப்படி என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாளா, அப்படின்னு ரோகிணி வாங்கிட்டு வந்த சேலையை கையில் வாங்கின விஜயா ரொம்ப கோவமா, எனக்கு இந்த சேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு உண்மை தெரியணும் ரோகிணின்னு சொல்லி அந்த சேலையை ரோகிணிக்கிட்டேயே கொடுத்துட்டு ரோகிணியை பார்த்து, ஆமாம் ஒரு நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்தல்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆண்டி, அந்த நகைக்காக ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து தான் வாங்கினேன். அதை கூட நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுட்டு போயிட்டு வந்தீங்களா? அதை எல்லாரும் நல்லா இருக்குன்னு கேட்டாங்களா? அப் புகழ்ந்து பேசியிருப்பாங்கல்ல நகையை பார்த்து அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க, ஆமாம் அதை பார்த்து எல்லாரும் புகழ்ந்து பேசலை, என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. எங்கேருந்துடி அந்த நகையை வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, நான் வந்து பணம் கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன், ஏன் என்ன பிரச்சனை அதில் உங்களுக்குன்னு கேள்வி கேட்கும்போதே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, என்ன விஜயா எப்போ பார்த்தாலும் ரோகிணியை திட்டுற, உனக்காக நகை வாங்கி கொடுக்கறது, உனக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி இந்த சேலையை வாங்கி கொடுக்கறதுன்னு ரோகிணி உனக்கு நல்லது தானே செய்கிறா, சம்பாதிக்கிற பணத்தை கூட கொண்டு வந்து கொடுக்குறாளே, மற்ற மருமகளை நீ வந்து மதிக்க மாட்ட, எப்பயும் திட்டுவ, ஆனால் ரோகிணி உனக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு உன் மனசை மாற்ற முடிஞ்ச அளவு உதவி செய்கிறா, நீ ஏன் இப்படி பேசுகிறேன்னு கேட்க, ஏங்க இந்த ரோகிணியை பற்றி உங்களுக்கு தெரியாதுங்க, ரோகிணி அந்த நகையை யார்கிட்ட இருந்தோ பணம் கொடுக்காம வாங்கி அடுத்தவங்களோட நகையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கா. நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்பி அந்த நகையை போட்டுட்டு போக அங்கே போய் தான் தெரியும் அந்த நகை வேற ஒருத்தவங்களுடைய நகை, அது அவங்க சொன்ன மாதிரியே இருக்க அந்த நகையை கொடுத்துட்டு அவமானப்பட்டு வந்திருக்கேன். உன் மருமக பெரிய பணக்காரின்னு சொன்னியே, அடுத்தவங்க நகையை தான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாளான்னு கேள்வி கேட்குறாங்க. என்னால் என்னங்க பதில் சொல்ல முடியும்? அந்த சிந்தாமணியோட ஃப்ரெண்டு நகையை தான் பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்ததா சொல்லி இத்தனை நாள் இந்த ரோகிணி ஏமாத்திட்டு இருந்திருக்கா. இப்படி இந்த ரோகிணி என்னை நம்ப வச்சு ஏமாத்துவா, இவ வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் நான் வாங்கி வச்சுக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கணுமா? அதுக்கு தாங்க சொன்னேன் இந்த ரோகிணியை பற்றி இப்போவாது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்க ரோகிணிக்கு அப்போ தான் புரியுது. அப்போ நம்ம சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த நகை அது வந்து சிட்டியோட நகை இல்லை, யாருடைய நகையவோ ஏமாற்றி வாங்கி என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்காக கொடுத்துட்டானா, இதுக்காக தான் இந்த நகையை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வாங்கிக்கணும் மேடம்னு என்னை ஏமாற்றி பணத்தையும் வேற வாங்கினானா, இது தெரியாமல் நம்பி நம்ம ஏமாந்து போயிட்டோமே. விஜயாத்தை வேற இப்போ நம்மக்கிட்ட கேள்வி கேட்க போகிறாங்க, வசமாக மாட்டிக்கிட்டோம். ரொம்ப கோவத்தில் இருக்க போய் தான் வாங்கிட்டு வந்த இந்த சேலையை கூட வாங்கிக்க மாட்டேன்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை, ஏமா ரோகிணி உண்மையாகவே அது வேற ஒருத்தவங்களுடைய நகையா? நீ பணம் கொடுத்து வாங்கினியா, இல்லை ரோ விஜயாவையும் குடும்பத்தையும் அவமானப்படுத்த அடுத்தவங்க நகை நகையை கொண்டு வந்து கொடுத்தியாமா? என்னம்மா உன்னை நம்பி நம்பி நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் தான் நிற்கிறோன்னு சொல்ல, உடனே மனோஜும் ஆமாம் என்ன நடந்திருக்குன்னு கேட்டல ரோகிணி, என்னதான் செஞ்ச, யார்கிட்ட இந்த நகையை வாங்கின அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே எல்லாரும் கேள்வி கேட்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியவே பார்த்துட்டு நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி நல்லா படிச்சிருக்கீங்க, தெளிவாக அந்த நகை யாருதுன்னு கூடவா கேட்டு வாங்க தெரியாது, அதுவும் யாருடைய நகையவோ எடுத்துகிட்டு வந்து விஜயாத்தை கிட்ட கொடுத்துருக்குறீங்களே, உங்களை நம்பி அவங்க ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போய் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க, அப்புறம் எப்படி உங்களை நம்புவாங்க? நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை. முதல்ல பணம் கொடுத்து தான் வாங்குனீங்களா, இல்லை அத்தையை ஏமாத்த யாருடைய நகையவாவது எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு இங்கே ஸ்ருதி கேட்ட உடனே அப்படியே ரோகிணி முறைச்சி பார்க்குறாங்க. உடனே விஜயா, நீ எதுக்கு ஸ்ருதியை முறைக்கிற, நான் கேட்குற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு. அதை யாருடைய நகடி? யாரை ஏமாத்த இப்படி இந்த நகையெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்ருக்க? மரியாதையாக சொல்கிறியா இல்லையான்னு கேட்க, இல்லை ஆண்டி நான் சொல்லிடுறேன். அந்த நகையை நான் கடையில் வாங்கலை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்தும் வாங்கலை. அந்த சிட்டி தான் என்கிட்ட ஒரு நல்ல நகை இருக்குது, அதை வெறும் ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாருன்னு சொல்ல, சிட்டியா? அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை நம்பி ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து நீ ஏமாந்தது மட்டும் இல்லாமல் என்னை ஏன்டி அவமானப்படுத்தின அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த சிட்டி கூப்பிட்டான்னு நீ ஏன் அந்த நகையை வாங்க போன? அப்போ சிட்டி என்ன உன் ஃப்ரெண்டான்னு கேட்க, இல்லை ஆண்டி சிட்டிக்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன், மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்க போவேன், அதனால தான் சிட்டியை எனக்கு தெரியும். மற்றபடி சிட்டி ஒன்றும் என் ஃப்ரெண்டு இல்லை. நல்லபடியாக பேசி என்னை ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அந்த சிட்டி ஏமாற்றிட்டேன் ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் அது அடுத்தவங்களுடைய நகைன்னு எனக்கு தெரியாது ஆண்டி, என்னை நம்புங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. உடனே முத்துவும், என்ன பார்லலம்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, அந்த சிட்டிக்கிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வந்த விஷயத்த நீங்கள் ஏன் அம்மா கிட்டேயும் மனோஜ்கிட்டையும் சொல்லலை? அதுவே பெரிய தப்பு தானே. நீங்கள் கடன் வாங்கினதே சரியில்லைன்னு மனோஜ்கிட்ட ஏற்கனவே இந்த விஷயத்த சொன்னேன். அவன் தான் அதை பெருசாக எடுக்கல. ஏன்னா மனோஜ் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தான். ஆனால் நீங்கள் செய்கிறது எல்லாம் குடும்பத்துக்கு தேவையில்லாத வேலையை தான் செய்கிறீங்க. யாரை கேட்டு நீங்கள் முதல்ல சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினீங்க? இல்லை யாரை கேட்டு அந்த சிட்டியை நம்பி இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? இந்த நகையோட ஓனர் அம்மா தான் இந்த நகையை எடுத்திருக்காங்க, இத்தனை நாள் இவங்க தான் இந்த நகையை ஏமாற்றி வச்சிட்டு இருந்தாங்கன்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் அம்மாவை மாட்டி விட்டா நீங்களா வந்து பதில் சொல்வீங்க? அப்போ வேணும்னே எங்கள் அம்மாவை அவமானப்படுத்துறதுக்காகவும் திட்டம் போட்டு போலீஸ்கிட்ட மாட்டி விடுறதுக்காகவும் நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரில இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, இருக்கும் இருக்கும் இந்த ரோகிணி நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் இருந்தால் இவளும் இந்த மனோஜும் ஒன்று சேர்ந்து வாழ முடியாதுன்றதுக்காக இவ வேணும்னே திட்டம் போட்டாலும் திட்டம் போட்டிருப்பா. பார்த்தீங்களா, முத்து சொல்கிறது தாங்க சரி, இந்த ரோகிணி வேணும்னே செஞ்சுருக்கா, இதில் எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த சேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி ஏமாத்த பார்க்குறா. இதையும் வாங்கிட்டு தான் வந்தியா, இல்லை இதை அடுத்தவங்கள அடுத்தவங்க கிட்ட ஏமாற்றி வாங்கிட்டு வந்ததா? உன்னை நம்பி உன்கிட்ட இருந்து இனி எதையும் வாங்க மாட்டேன்டி, அதனால தான் உன்னை நான் மருமகளாகவே ஏற்றுக்க கூடாதுன்னு உறுதியோடு இருந்தேன். ஆனால் உறுதியான முடிவில் இருந்தேன். ஆனால் அந்த சாமியார் சொன்னாரேன்னு போனா போதுன்னு நீ எப்பயும் போல மனோஜ்கிட்ட பேசு, நல்லபடியாக கடைக்கு போய் சந்தோஷமாக இருங்கன்னு சொன்னால் நீ என்னடானா எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு என்னை மாட்டி விடணும்னு திட்டம் போட்டிருப்ப. இப்படிப்பட்டவ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கிறதா? வேண்டவே வேண்டாம். ஒன்றை மாதிரி தானே மீனாவும் ஸ்ருதியும் இருக்காங்க, அவங்களால எனக்கு ஏதாவது பிரச்சனை வருதா? என்னதான் மீனா எனக்கு பிடிக்க பிடிக்காத மருமகளாக இருந்தாலும் அவள் என்னை ஏமாற்ற மாட்டா, இப்படி அவமானப்படுத்த மாட்டா. ஆனால் நீ செய்ய வேண்டாத எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்க. உன்னெல்லாம் இனி நான் நம்ப போகிறதும் இல்லை, மன்னிக்க போகிறதும் கிடையாது. இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போ. அந்த ஃபங்க்ஷனில் நானும் பார்வதியும் ஒன்னால் தலை குனிஞ்சு நின்னோம். அன்னைக்கு மட்டும் அங்கே போலீஸ் வந்திருந்தா என் நிலமை என்ன ஆயிருக்கும்? அவங்க முன்னாடி நாளை தப்பு செஞ்ச மாதிரி நின்றுட்டு இருந்தேன். செஞ்ச தப்பெல்லாம் நீ உன்கிட்ட இந்த நகையை வாங்கிட்டு வர சொன்னனா, இல்லை எனக்குன்னு ஏதாவது செய்யின்னு உன் உன்னை நம்பி நான் சொன்னனா? இல்லையே. நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் செய்யணும்? என் மேலே உள்ள கோவத்தில் தானே என்னை மாட்டி விடணும்னு நினச்சேன். நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போ அப்படின்னு திட்டிகிட்டு இருக்க. உடனே மனோஜ், அம்மா ரோகிணி உண்மையாகவே தப்பாக நினச்சி இதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாமா, ஏதோ ஒரு லட்ச ரூபாய்க்கு நல்ல நகையாக இருக்கேன்னு சிட்டி சொன்ன உடனே அவளும் நம்பிதானமா ஏமாந்துருக்கா. இதுக்குன்னு ரோகிணியை எப்படிம்மா இந்த பேச்சு பேசி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க? இப்போ தான் நானும் ரோகிணியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதுக்குள்ளே ரோகிணியை நம்பாமல் இப்படி பேசி வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் என் நிலமை என்ன ஆகும்னு நீங்கள் ஏமா யோசிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் தானம்மா ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இத்தனை நாள் ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்ல நானும் உங்கள் பேச்சை கேட்டுட்டு தானம்மா இருந்தேன். இப்போ மறுபடியும் நீங்கள் ஆரம்பித்தா எப்படிம்மா? ரோகிணி செஞ்சது தப்பு தான். அதுக்காக நான் வேணும்னா ரோகிணியை உங்களுக்காக திட்டுறேன். ஆனால் ரோகிணி வீட்டை விட்டெல்லாம் போக வேண்டாமா? அப்படி ரோகிணி வீட்டை விட்டு போய் ஆகணும்னு நீங்கள் சொன்ன அந்த ரோகிணி இல்லாத வீட்டில் நான் மட்டும் எதுக்குமா தனியாக இருக்கணும்னு மனோஜ் பேசுகிறாரு. ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி மனோஜ் பேச உடனே இங்கே விஜயாவும், உனக்கு அவ்வளோ திமிராயிருச்சுல்ல மனோஜ், இந்த ரோகிணி உனக்கு ரொம்ப முக்கியம். ரோகிணி இல்லாத இடத்துல நீ இருக்க மாட்ட. ரோகிணி வீட்டில் இல்லைன்னா நீயும் அப்போ வீட்டை விட்டு வெளியில் போயிடுவியா? அப்போ என் பேச்சை நீ கேட்கக்கூடாதுன்னு ரோகிணி உன் மனசை நல்லா மாற்றி வச்சிருக்கால அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படி சொல்லலம்மா, ரோகிணி பாவம் உங்கள் மனசை மாற்ற இருக்கிற பணத்தெல்லாம் சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் உங்ககிட்ட தானே கொடுக்குறா. அவள் இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கிறாமா, மற்ற மருமக மாதிரி இல்லை. இந்த மீனா நீங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம வெளியில் வேலைக்கு போகிறா. இந்த ஸ்ருதி என்னடானா அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க அம்மா கொடுத்த பணத்தில் ரவிக்கு ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிச்சிட்ருக்கா. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க வேலையை பார்க்குறாங்க, யாரையும் மதிக்கிறதும் கிடையாது, உங்கள் பேச்சை கேட்குறதும் இல்லை. ஆனால் ரோகிணி அப்படி இல்லையேம்மா, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு பொறுப்பாதனமாக இருக்கா. அவகிட்ட இருக்கிற பணத்தை வச்சு உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணும்னு நல்ல மனசோட செஞ்சது இப்படி ஆயிடுச்சுமா. அதுக்கு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா அப்போ நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேம்மா. இதுதான் என்னுடைய முடிவு. யோசிச்சு ரோகிணி இங்கேயே இருக்கட்டும்னு நீங்கள் சொல்லுங்கம்மா. எனக்காக நீங்கள் மனசு மாறின மாதிரி ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாதீங்கம்மான்னு சொல்ல, போதும் மனோஜ், இதுக்கு மேலே எதுவும் பேசாத. ரோகிணி இந்த வீட்டில் இருக்கட்டும்னு சொல்றியே, அதெல்லாம் சரிதான். ரோகிணியால் நான் எவ்வளோ அவமானப்பட்டேன், அதுக்கு என்ன பதில் சொல்ல போற? வர வர நீ என் பேச்சை கேட்குறதும் இல்லை, எனக்கு என் மேலே உனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லை. ரோகிணி இந்த வீட்டில் இல்லைன்னா நீயும் வீட்டை விட்டு வெளியில் போகிறதா முடிவெடுத்துட்டியான்னு கேட்கும்போது, வேற வழி இல்லைல்லம்மா, ரோகிணி என் கூட இருந்தாதான் நான் சந்தோஷமாக நிம்மதியாக என் வேலையை பார்க்குறேன். இத்தனை நாள் ரோகிணி கிட்ட பேசாமல் ரோகிணி என் கடைக்கு வராமல் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தானம்மா தெரியும் அப்படின்னு இங்கே வந்து மனோஜ் இந்த நேரத்தில் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயாத்தை என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் எனக்கு நிம்மதி தான், சந்தோஷமாக நான் பாட்டுக்கு வெளியில் மனோஜை கூட்டிகிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அத்தை விஜயாத்தைக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி அவங்க அவமானப்பட்டதுனால என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நல்ல வேலை போலீஸில் மட்டும் விஜயாத்தை மாட்டிக்கல, இல்லை என் நிலமை இன்னும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் போல் அப்படின்னு எல்லார் முன்னாடி ரோகிணி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டு நிற்க உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா சொல்கிறதும் சரிதானே மனோஜ், இந்த ரோகிணி என்னவோ நகை வாங்கிட்டு வந்து தரேன், இங்கே சேலை வாங்கிட்டு வந்து தரேன்னு இங்கே ஒவ்வொன்றையும் செய்ய அதை நம்பி விஜயா வாங்கிக்கிறா. ஆனால் அது அடுத்தவங்களோட பொருளாக இருந்து அவமானப்பட்டு நின்னா விஜயாவுக்கு கோபம் வரதானே செய்யும், கேள்வி கேட்க தானே செய்வா. இதில் நீ உங்கள் அம்மா விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணணும், இதிலெல்லாம் நீ ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. எப்போ சப்போர்ட் பண்ணணுமோ அப்போ சப்போர்ட் பண்ண மாட்டேன், தேவையில்லாத நேரத்துலலாம் சப்போர்ட் பண்ணி நீ தான் அவமானப்பட போகிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரோகிணியை கேள்வி கேட்டு திட்டுறாங்க. உடனே ரோகிணி, மனோஜ் நீ எனக்காக சப்போர்ட் பண்ணாத, நான் வேணும்னா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்ல உடனே விஜயாவும் என் குடும்பத்தை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட நகையை கொண்டு வந்து கொடுத்து என்ன அவமானப்படுத்தின உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இனி நீ எப்படி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ்கிற, என் பையனை என்னை விட்டு பிரித்து எப்படி கூட்டிகிட்டு போகிறேன்னு நான் பார்க்குறேன்டி. நீ திட்டம் போட்ட மாதிரியே எல்லாம் நடக்கிறதுனால ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படாத. நீ கண்டிப்பாக இந்த வீட்டில் இனி மருமகளாக இருக்கவும் முடியாது. மனோஜ் இந்த வீட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் என் முடிவை நான் மாற்றிக்க போகிறதில்ல. அதனால் இங்கே மனோஜ் சப்போர்ட் பண்ணுற திமிரில் இருக்காமல் நீ செஞ்ச வேலையால் இந்த வீட்டை விட்டு ஒழுங்காக வெளியில் போயிரு, உன் முகத்தில் முழிக்க கூட பிடிக்கல அப்படின்னு இங்கே விஜயா தன்னுடைய முடிவை சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருக்க உடனே ரோகிணியும், மனோஜ் நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் மனோஜ், வீட்டில் உள்ள எல்லாரும் நான் பெரிய தப்பு பண்ணதான் நினைக்கிறாங்க, என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடி என்னால் தலை குனிஞ்சு நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ரூமுக்கு போய் தன்னுடைய பையை எடுத்துகிட்டு வராங்க. கிளம்பி போ முதல்ல, நீ இந்த வீட்டில் இருக்க போய் தான் எனக்கு அவமானம் தேடி வருது. நீ இல்லைன்னா நான் ரொம்ப நிம்மதி நிம்மதியாக இருப்பேன். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி ஏமாத்தினேன், அம்மா அப்பா இருக்காங்கன்னு சொன்னேன், மலேசியாவில் மாமாவால் எனக்கு சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு சொன்னேன், எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து போய் நின்னல. இப்போ என்னடானா அங்கே அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சிட்டி கொடுக்குற நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா இப்படி தான் உன் மருமக எல்லாரோட நகையவும் ஏமாற்றி எடுத்துகிட்டு வந்து உன்கிட்ட கொடுக்குறாளான்னு மற்றவங்க என்னை பார்த்து கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. இது எனக்கு தேவையா? நீ சம்பாதிக்கிற பணமும் வேண்டாம், நீ இந்த வீட்டில் இருக்கவும் வேண்டாம், கிளம்பி வெளியில் போடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி வேற வழி இல்லாமல் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டும் விஜயா ரொம்ப கோவமாக வெளுத்து வாங்கினதால இதுக்கு மேலேயும் இருந்தால் சரிப்பட்டு வராது, நாம் கிளம்பிட வேண்டிதான் அப்படின்னு அழுதுகிட்டே அங்கே விஜயா வீட்டிலேருந்து வெளியில் வர உடனே மனோஜ், இரு நில்லு ரோகிணி, நீ எதுக்கு போகணும், இது என்னுடைய வீடு, அது மட்டும் இல்லாமல் நான் இல்லாமல் நீ தனியாக போய் என்ன செய்வ, நீ இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன், நானும் வர ரோகிணி, என்னைக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் இந்த வீட்டில் உள்ளவங்களும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தேடி வந்து இந்த வீட்டுக்கு கூப்பிடுறாங்களோ அது வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன். இந்த வீட்டில் என் அம்மா என்னையும் உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிட்டாங்க போல். முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நீ சின்ன தப்பு பண்ணால் கூட அதை பெருசாக்கி எங்கள் அம்மா உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கும் போது உனக்கு தான் நான் சப்போர்ட்டாக இருக்கணுமே தவிர்த்து நீ வீட்டை விட்டு வெளியில் போனால் இங்கே தனியாக இருந்து நான் கஷ்டப்பட விரும்பலை.
எப்பயுமே நீ தான் எனக்கு முக்கியம் என் அம்மாவை விட, அதனால் நான் உன் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு விஜயா எவ்வளவோ சொல்லியும் அதை கேட்காம ரோகிணி மேலே தப்பு இருக்குன்னு புரிஞ்சிக்காம ரோகிணி கூடயே ரொம்ப கோவமாக மனோஜும் வீட்டை விட்டு வெளியில் போக விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு என்னென்னலாம் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ரோகிணி செஞ்ச தப்பை புரிஞ்சிக்காம மனோஜ் என்னவோ நான் தான் இப்படி பேசுகிறேன்னு அவனும் வீட்டை விட்டு வெளியில் போகிறான்ல, போகட்டும், என்னோட அருமை பெருமை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரிய வரும். அப்போ மனோஜே தானாக வீடு தேடி வந்து நிற்பான். அது வரைக்கும் இவங்களை நான் எங்கே இருந்தாலும் நான் தேடி போய் கூப்பிட போகிறதும் இல்லை, மனோஜை பற்றி இனி யோசிக்க போகிறதும் இல்லை. சிட்டி கூட சேர்ந்து இந்த ரோகிணி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, இதை எப்படி என்னால் மன்னிக்க முடியும்? இதை மனோஜ் புரிஞ்சுக்கலனா அவன் புரியிற வரைக்கும் அவன் வீட்டை விட்டு வெளியிலேயே இருக்கட்டும். அந்த ரோகிணி கூடயே அங்கே வெளியில் தங்க இடம் இல்லாமல் கஷ்டப்பட்டாதான் ஏன் அருமை இந்த மனோஜுக்கும் புரியும் அப்படின்னு மனோஜ் மேலேயும் ரோகிணி மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. இந்த வீட்டு மூத்த மருமகளாக இருக்கிற ரோகிணி மீனா மாதிரி பொறுப்பாக நடந்துக்காம எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காளே, இதில் இந்த ரோகிணிக்கு வேற மனோஜ் வேற சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்களேன்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு அண்ணாமலை.